இது நட்டு வந்து இப்போது ஒரு வருஷத்துக்கிட்டே ஆக போகுது. ஒரு வருஷம் ஒரு வருஷம் தான் ஆகும். நல்ல பாஸ்ட் வளர்ச்சி ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த மரத்தில் என்ன நன்மைனாக்கா இதனுடைய கூலிங் தன்மை செடிகள் பயிருக்கு போது பயிர் நல்லாவே இருக்குது. இது பேர் கிளிரியா, கிளிரியா செடி. இது வந்து தழைக்கினே வைக்க வளர்க்குறாங்க. தழைக்கினே வளர்க்கும் போது ஒரு மூணு மாதத்து மூணு மாதம் கூட தேவையில்லை, ரெண்டு மாதம், இது ரெண்டு மாதம் ஆகுது. அறுத்து போட்டுக்கலாம் கழனிக்கு தேவையானது உரம் நிறைய நல்ல சத்து, நல்ல சத்து இது கழனிக்கு. இது தனிப்பட்ட முறையில் பயிர் வச்சோம்னா நமக்கு இடம் இல்லை. அதெல்லாம் என்னென்னா என்னுடைய வயலை சுற்றி ஆறு அடிக்கு ஒன்று, எட்டு அடிக்கு ஒன்று எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நட்டுருக்கேன். என்னுடைய வயலை சுற்றி இதை போன்ற டிம்பர் மரங்கள் இது வந்து ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் போச்சுனாக்கா நல்ல ஒரு பலன் கொடுக்கும். தேக்கை விட இது இதுக்கு வந்து ஈசாவில் ஈசா மையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஈசா மையத்தில் போய் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னாக்கா மூணு ரூபா ஒரு செடி, அதிக விலை கொடுக்கக்கூடாது, மூணு ரூபா ஒரு செடி கொண்டு வந்து கீழே ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ஆயிரம் தோண்டிட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு நட்டுட்டிங்கன்னாக்கா கட்டைக்கு அடுப்பு அதாவது எரிபொருள் கட்டையாக கொடுத்தா கூட டன் கணக்கில் கொடுத்தோம்னா நல்ல லாபம் தான். இதுக்காக நம்ம எந்த விதமான மெனக்கெட்டு வேலை செய்ய வேண்டியதில்லை, உரம் போட வேண்டியதில்லை, தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, களை வெட்ட வேண்டியதில்லை. இது வந்து ஆடு மாடு மேயாது. இந்த மாதிரி இருக்கிறதுனால தாராளமாக செய்யலாம். நம்ம வந்து விவசாயத்தில் வந்து வெறும் இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயத்தில் போயிட்டு இருந்தோம் கூட அது ஒரு வருமானம் தனியாக இருக்கட்டும். இதுக்கு வந்து செலவில்லாத ஒரு பத்து வருஷம் விட்டுட்டோம்னாக்கா, பத்து வருஷம் இல்லை எட்டு வருஷம் விட்டோம்னா கூட நல்ல ஒரு வருமானம். யார் விருப்பப்பட்டாலும் சரி பார்டர் லைனாக போடுங்க, பார்டர் லைனை இதை பயன்படுத்திக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா இயற்கை விவசாயி முனிசாமி. என்னுடைய மீன் குட்டை, நெல் பயிர் இதெல்லாம் போக என்னுடைய வயலை சுற்றி இதை போன்ற டிம்பர் மரங்கள் இது வந்து ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் போச்சுனாக்கா நல்ல ஒரு பலன் கொடுக்கும். தேக்கை விட இது மிக சிறந்த. நீங்கள் வேணால் பார்க்கலாம், யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். மகாகனி, மகாகனி மரம்னு போட்டு பாருங்கள். இது எங்கே எந்த நாட்டுதனுடைய பாரம்பரியம், இதனுடைய பலன்கள் என்ன, எப்படி இதை பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கலாம். இது தனிப்பட்ட முறையில் பயிர் வச்சோம்னா நமக்கு இடம் இல்லை. அதெல்லாம் என்னென்னா என்னுடைய வயலை சுற்றி ஆறு அடிக்கு ஒன்று, எட்டு அடிக்கு ஒன்று எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நட்டுருக்கேன். இது நட்டு வந்து இப்போது ஒரு வருஷத்துக்கிட்டே ஆக போகுது. ஒரு வருஷம் ஒரு வருஷம் தான் ஆகும். நல்ல பாஸ்ட் வளர்ச்சி ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த மரத்தில் என்ன நன்மைனாக்கா இதனுடைய கூலிங் தன்மை செடிகள் பயிருக்கு போது பயிர் நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி இது ஒன்று இருக்குது பாருங்கள். இது பேர் கிளிரியா, கிளிரியா செடி. இது வந்து தழைக்கினே வைக்க வளர்க்குறாங்க. தழைக்கினே வளர்க்கும் போது ஒரு மூணு மாதத்து மூணு மாதம் கூட தேவையில்லை, ரெண்டு மாதம், இது ரெண்டு மாதம் ஆகுது. அறுத்து போட்டுக்கலாம். கேணிக்கு தேவையானது உரம் நிறைய நல்ல சத்து, நல்ல சத்து கேணிக்கு தழை உரம். இதில் வந்து இன்னொன்று என்னென்னாக்கா மிளகு செடி நடுறதுக்கு இந்த செடியை பயன்படுத்திக்கலாம். நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது ஒரே ஸ்டெம்ப்பாக விட்டோம்னாக்கா இதில் மிளகு செடி நட்டு பயிர் பயிக்கலாம். இது மிளகுக்காக வேண்டி ரொம்ப வந்து சிறந்த ஒரு மரம். இந்த மரத்துங்களை வந்து ஒரு பன்னெண்டு ப பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் போச்சுனாக்கா டிம்பருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம எதுவும் தனியாக செலவு பண்ணதில்லை. இது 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 வந்து நமக்கு தொந்தரவு எதுவும் கிடையாது. தேக்கு மரம்னாக்கா இலை பெருசு பெருசாக விழும், நிழல் அடிக்கும், இந்த மாதிரி பல விதமான தொந்தரவு இருக்குது. இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. இதனுடைய காற்று வந்து நமக்கு நெல் பயிருக்கு ரொம்ப கூலிங் கொடுக்கும், நல்லா வச்சுருக்கும். இதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து சாதாரண தனிப்பட்ட முறையில் பண்ணோம்னாக்கா நமக்கு நிலம் வேஸ்ட்டு, தேவையில்லை. நீங்கள் பார்டர் கிராஃப்டாக இதை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஈசாவில் ஈசா மையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஈசா மையத்தில் போய் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னாக்கா மூன்று ரூபா ஒரு செடி, அதிக விலை கொடுக்கக்கூடாது, மூணு ரூபா ஒரு செடி கொண்டு வந்து கீழே ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ஆயிரம் தோண்டிட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு நட்டுட்டிங்கன்னாக்கா நல்லா ரொம்ப இதுவாக வளரும். இதுக்காக வேண்டி நீங்கள் எதுவும் தண்ணி பாய்க்க வேண்டியது, வரப்பில் இருக்கிற தண்ணியே போதும். இந்த மாதிரிலாம் இதை பயன்படுத்தலாம். இதில் எந்த விதமான நம்ம கஷ்டமான வேலையும் கிடையாது. இது அப்படியே கிடக்கட்டும். உங்களுக்கு பெருசாக பன்னெண்டு வருஷம் பொறுத்து வ வரலன்னா கூட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போச்சுன்னா நம்ம நம்ம யூஸுக்கு ஆகும். டிம்பர் யூஸுக்கு எவ்வளோ இது பண்ணலாம். இது கட்டைக்கு அடுப்பு, அதாவது எரிபொருள் கட்டையாக கொடுத்தா கூட டன் கணக்கில் கொடுத்தோம்னா நல்ல லாபம் தான். இதுக்காக நம்ம எந்த விதமான மெனக்கெட்டு வேலை செய்ய வேண்டியதில்லை, உரம் போட வேண்டியதில்லை, தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, களை வெட்ட வேண்டியதில்லை. இது வந்து ஆடு மாடு மேயாது. இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி செடி நடுறதுக்கு விருப்பப்பட விவசாயிகள்லாம் வந்துட்டு அருகில் உள்ள ஈசா மையம், ஈசா கிட்ட நீங்கள் சிட்டா அடங்களை கேட்பாங்க. ஒரு சில இடத்துல சிட்டா கேட்கலனா கூட ஆதார் கார்டு கொடுத்தோம்னாக்கா அந்த ஆதார் கார்டு பேரில் உங்களுக்கு மூன்று ரூபா ஒரு செடின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இது கொண்டு வந்து நடும்போது சும்மா ஒரு அடி ஒன்றரை அடி எடுத்தால் போதும், நட்டுடலாம். நட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதை ஆடு மாடு எதுவும் மேயாது, நல்ல மாதிரி செய்யலாம். நம்ம வந்து விவசாயத்தில் வந்து வெறும் இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயத்தில் போயிட்டு இருந்தோம் கூட அது ஒரு வருமானம் தனியாக இருக்கட்டும். இதுக்கு வந்து செலவில்லாத ஒரு பத்து வருஷம் விட்டுட்டோம்னாக்கா, பத்து வருஷம் இல்லை எட்டு வருஷம் விட்டோம்னா கூட நல்ல ஒரு வருமானம். நீ வீட்டுக்கு டெம்பர் உடைக்கல அது வரல தெரிலனா கூட நீ எரு வெறும் கட்டைக்காக வண்டி வெட்டி போட்டால் கூட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு இதுலேருந்து எடுத்துக்கலாம். அதனால் வந்துட்டு யார் விருப்பப்பட்டாலும் சரி பார்டர் லைனாக போடுங்க, பார்டர் லைனை இதை பயன்படுத்திக்கலாம். இதனுடைய தேவைப்படுறவங்க ஈசாவுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். எந்த விதமான இது குளறுபாடும் கிடையாது. நான் வந்து இருபது வருட காலம் வந்து ஆர்மியில் பணியாற்றினேன். அதை அதன் பிறகு பிஎஸ்என்எல் பதினாறு வருடங்கள் பணிபுரிந்தேன். அறுபது ஆன பிறகு அங்கிருந்து ஒரு ஓய்வு கொடுத்திருக்கிறார்கள். வீட்டிற்கு வந்த பிறகு விவசாயத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். இதில் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்தான். காரணம் என்னவென்றால், நாம் உண்ணுகின்ற உணவில் நஞ்சு கலக்கக்கூடாது என்ற கான்செப்டில் இயற்கை விவசாயம் செய்கிறேன். இப்போ இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சொர்ண மசூரி என்ற ஒரு நெல் ரகம். இதுவும் பாரம்பரிய ரகத்தை சேர்ந்தது தான். வெள்ளை வெள்ளை அரிசி சன்ன ரகமாக இருக்கும். சா சாப்பிடுவதற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இதனுடைய வயது வந்து நூற்றி முப்பது நாட்கள். இதன் உற்பத்தி முறை எப்படி என்றால், முதலில் நிலத்தை சமப்படுத்தி இயற்கையான தழை, புண்ணாக்கு, எரு இவைகளை இட்டு ஏழு கிலோ மொத்தத்தில் இந்த இடத்திற்கு வந்து பதினேழு கிலோ பதினேழு கிலோ நெல் பாவி அதிலிருந்து இருபத்தி ரெண்டு நாட்களில் எடுக்கணும். ஆனால் வந்து நான் பதினெட்டு நாளில் எடுத்து நடுவு நட்டுட்டேன். அடி உரமாக எந்த விதமான போ இதுவும் போடவில்லை. தழை போட்டேன், புண்ணாக்கு போட்டேன். இப்பொழுது களை எடுக்க தருவாயில் இருக்கிறது. களை எடுத்த பிறகு நான் தயாரிக்கக்கூடிய ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இதை போன்ற இடுபொருள்களைத்தான் இதில் விட்டு மகசூல் எடுப்பேன். இதனுடைய வயசு வந்து குறைந்தபட்சம் நூற்றி முப்பது நாளில் அறுவடை செய்திடலாம். அறுக்கும்போது கூட இது வந்து நான் கையால் அறுத்து தான் அடிப்பேன். காரணம் என்னவென்றால், அடுத்த வயலிருந்து நமக்கு கலப்படம் எதுவும் வரக்கூடாது. அந்த கான்செப்டில் கையால் ஆளை வச்சு அறுத்து மிஷின் கொண்டு நாங்களே அடித்து தயார்படுத்துவோம். இதன் உர மேலாண்மையை பற்றி சொல்லுகிறேன். நடவு செய்து நடவு நடும்போது இதில் தண்ணீர் குறைந்த அளவு, அதாவது கேழ்வரகு நாட்டு நடும்போது எப்படி இருக்கிறதோ அதே அளவு குறைந்த தண்ணீர் தான் இருக்க வேண்டும். நட்டு உடனே தண்ணீர் பாய்ச்சக்கூடாது. தண்ணீர் பாய்ச்சினால் அது வந்து கிளைப்புத்திறன் வராது. அதனால் உணர்த்தி விடுவேன். உணர்த்தி நல்லா வெடிப்பு ஓடின பிறகு ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் நான் தயார் செய்து இங்கு இடுபொருளாக அங்கே அது ட்ரம்மில் செய்திருக்கிறேன். இருபது நாள் பொறுத்து அந்த ஜீவாமிர்தத்தை நீர் வழியாக நிலத்திற்கு விடுவேன். அதன் பிறகு ஒரு பத்து நாளுக்கு இடைவெளி, பத்து நாள் இடைவெளி, பத்து நாள் இடைவெளி, ஒவ்வொரு பத்து நாளுக்கும் இடையில ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், வேஸ்ட் டீகம்போஸ்டர் இதை போன்ற இடுபொருள்களை விட்டு அறுவடைக்கு கொண்டு வருவேன். இப்பொழுது பூச்சி கட்டுப்பாடு அதை பற்றி பார்ப்போம். பூச்சியில் கூடுமானவரை வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படியே வந்தாலும் அஞ்சிலை கரைசல், பத்திரை கரைசல், வேப்பம் கொட்டை கரைசல், வேப்ப எண்ணெய் இது போன்ற இடுபொருள்களை நோய் தெரியும் போது நாங்கள் இதில் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஆன் ஸ்ப்ரேயில் தான் பண்ணுவோம். சாதாரண பவர் ஸ்ப்ரேயில் பண்ணாக்கா அது ஏழாயிரத்தில் ஓடிடும். அதனால் நாங்கள் ஆன் ஸ்ப்ரேயில் தான் பண்ணுவோம். இது பண்ணி முடித்த பிறகு கதிர் வர சமயத்தில் க இது கதிர்நாவு பூச்சின்னு ஒன்று உட்காரும். அது வந்து எல்லா பாலும் சாரெல்லாம் உறிஞ்சும். அதற்காக வேண்டி நான் ரசாயன கொல்லி எதுவும் போடுவதில்லை. வசம்பு பவுடர் வசம்பு பவுடரை காலையில் வந்து சாம்பலாக கூட கலந்து பனி தண்ணியில் அப்படியே மேலாக தூக்கிடுவோம். தூக்கிட்டாக்கா அது ஒரு பூச்சி கூட அதில் உட்காராது. அந்த மாதிரி இதுவான பிறகு அடி வேறு எந்த விதமான நோவு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அப்படியே வந்தாலும் இயற்கை முறை தான். அதாவது பத்து இலை கரைச்சல், அஞ்சு இலை கரைச்சல், அப்புறமா வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இந்த மாதிரி இடுபொருள்களை விட்டு தான் நம்ம கிளியர் பண்ணுவோம். இதில் மகசூல் விவரம் எப்படி என்றால், இது வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இயற்கை விவசாயத்தில் நமக்கு லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு மூட்டை டிஏபி வாங்க போனாக்கா ஆயிரத்தி எட்நூறுரூபா விற்குது. யூரியா வந்து இரநூறுபா இரநூத்தி ஐம்பது ரூபா விற்குது. இதெல்லாம் நம்ம வாங்காத ச செலவு பண்ணோம்னாக்கா இதில் பத்து மூட்டை விளையிற நெல்லில் நமக்கு அஞ்சு மூட்டை விளைஞ்சா கூட நமக்கு நல்லது. அது அஞ்சு மூட்டை எடுத்து இப்போ எடுக்கிறதுல ரெண்டு விதமான நன்மை இருக்குது. ஒன்று, நமக்கு உடம்புக்கு எந்த விதமான நோய் வாய்ப்பும் இல்லை, நிலத்துக்கும் வந்து மலடாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்துட்டு நம்ம குறை அதிகத்தில் அதிகம் ஒரு ஏக்கராவுக்கு முப்பது மூட்டை தாராளமாக எடுக்கலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னாக்கா, புண்ணாக்கு மெயினாக போடலாம், எல்லாத்துக்கும் அடி உரமாக புண்ணாக்கு போடலாம். அதன் பிறகு டிஏபிக்கு பதில் டிஏபிக்கு பதில் ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி கேனில் விடுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த டைம் ஒன்று கொஞ்ச நேரத்தை சொல்கிறேன். அதில் வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, அதன் பிறகு மீன் அமிலம், வேஸ்ட் டிகம்போஸ், இதெல்லாம் தண்ணியில் கலந்து நீரில் விட்டோம்னாக்கா நல்ல மாதிரி ஈல்டு வரும். நமக்கு வந்து வீண் செலவு எதுவும் தேவையில்லை. வீண் செலவு செய்தோம்னாக்கா அது நமக்கு நோய்வாய் தான் அதிகம் உண்டாகும். நான் சென்ற வருடம் இதே பட்டத்தில் இந்த சொர்ண மதுரை நாற்று விட்டு இருந்து நட்டேன். அது நான் என்னுடைய இது எப்படின்னாக்கா, ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோவுக்கு மேலே நடுறதே கிடையாது, விடுறதே கிடையாது. அது வந்து வரிசை நடுவில் இதுக்கு முன்னால் நட்டதில் ஒரு ஏக்கராவுக்கு நான் முப்பது மூட்டை இதில் எடுத்துருக்கிறேன். முப்பது மூட்டையும் பழசாயிட்டு ஒரு ஆறு மாதம் பழசா ஆன பிறகு தான் நான் மிஷினில் கொண்டு போயிட்டு செமி பாலிஷ், அதிகமாக பாலிஷ் பண்ணுறதில்ல, செமி பாலிஷ் போட்டு நம்ம யூடியூப்பில் நிறைய எங்கள் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டோம்னாக்கா அவங்களே வந்துட்டு அட்ரஸ் அனுப்பி அனுப்பிடுறாங்க, பைசா அனுப்பிடுறாங்க. பைசா அனுப்பிட்ட பிறகு நம்ம பார்சல் சர்வீஸில் பார்சல் பண்ணி விட்டுடுறோம். இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இடுபொருள்களில் வந்து ரசாயன பொருளை எதுவும் கலக்கக்கூடாது. ரசாயன க பொருளை கலந்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு பாதிப்பு நமக்கு, அடுத்த பாதிப்பு நிலத்துக்கு. அதனால் வந்து கூடுமான வரைக்கும் ரசாயன பொருளை கலக்காத இயற்கை முறையில் செய்து தாராளமாக செய்யலாம். இதுதான் நான் அடுத்த விவசாயிகளை மிகவும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதனுடைய வருவாய் வரவு செலவு, ஒரு ஏக்கரை நடனோம்னாக்கா ஆக்சுவலி வந்து ஒரு அஞ்சு கிலோ விதை இருந்தால் போதும். அஞ்சு கிலோ நெல்லே போதும், அதிகமாக தேவையில்லை. அதான் வரிசை முறையில் நடணும். அஞ்சு கிலோ நெல்லுக்கு நம்ம தற்சார்பு முறையில்னாக்கா நம்மளே வச்சுருப்போம் நெல். ஆனால் வெளியில் வாங்கணும்னாக்கா அஞ்சு கிலோ நெல்லுக்கு எண்பது ரூபாய் கிலோ, இல்லை தொண்ணூறுரூபா கிலோன்னா கூட ஐஎட்டு நாற்பது நானூறுரூபா நானூற்றி ஐம்பது ரூபாயில் விதை நெல்லுக்கு சரியாக போகுது. அதை கொண்டு வந்து ஓட்டி, அதாவது நாற்று விடுறதுக்காக வேண்டி நம்ம ஓட்டும்போது எவ்வளோ செலவாகுதோ அது வந்து ஓன் ச சொந்தமாக டிராக்டர் வச்சுங்களும் செலவு இருக்காது. இது எப்படி ஒரு தோராயமாக கணக்கு பார்த்து நாற்றங்கால் ச ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முந்நூறுரூபா இல்லை நானூறுரூபா ஆகும். அதன் பிறகு நிலத்தை நடுற நிலத்தை ச ஒரு ஏக்கரை நிலத்தை ஓட்டி சரி பண்ணுறதுக்கு அது எப்படி பார்த்தாலும் ஒரு நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா ஆகும். அதன் பிறகு நாற்று நட்டு எடுத்து நடுறதுக்கு இப்போ இருக்கிற கூலி ஆளுங்களுடைய கூலிகள் அதிகமானதுனால ஆறாயிரம் ரூபாய் ஆகும். இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு முப்பது மூட்டை நெல்லுனா கூட ஒரு ஏக்கராவுக்கு முப்பது மூட்டை நெல் நாங்கள் வந்து நெல்லாக கொடுக்குறது கிடையாது, அரிசி ஆக்கிறதுனால இருபது இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆ ரெண்டாயிரம் ரூபான்னு நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல லாபமாக தான் இருக்குதே தவிர நஷ்டன்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.